பட்டு அகத்தியன் சிவமாக அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற திருமுருகன் யுகங்கள் தாண்டி பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான ஆற்றல் மிகுந்த அரிய தலத்திலே இருந்து இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களை தன்னகத்தே கொண்டு ஆட்சி செய்கின்ற அற்புதமான திருமுருகப் பெருமான் அமர்ந்த திருச்சபையிலே இருந்து பரந்தாமன் பத்து அவதார நிலைகளை ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு தாரை வார்த்து கொடுத்து சடாச்சர சக்கரம் சுழலுகின்ற கரங்கொடுத்து சிவதபத்திலே அமர்ந்த சிவசபையிலே இருந்து சித்த பெருஞ்சபையிலே இருந்து உன்னத உயர் சபையிலே இருந்து உத்தம மகா சபையிலே இருந்து உத்தம லோகத்தை படைக்க, சத்திய லோகத்தை படைக்க, தர்ம லோகத்தை படைக்க, தர்ம யுகத்தை படைக்க, கலியை தகர்த்தெறிகின்ற அற்புதமான பணி செய்கின்ற ஆற்றல் மிகுந்த தலத்திலே இருந்து ஒட்டுமொத்த சித்தர்களும் தேவர்களும் ஓருருவாய் அது பேருருவாய் பெருமகா லிங்கமாக சிவலிங்கமாக அமர்ந்த சிவதலத்திலே இருந்து வருகை கொண்டு அற்புதமான அத்தகைய புண்ணியன் அமர்ந்த கரூர் தேவன் அமர்ந்த கரூர் சித்தன் அமர்ந்த கருவூரார் அமர்ந்த தலத்திலே இல் சபை கண்டு நல் சபையாக அதை நற்சச்சங்க நிகழ்விலே நிகழ்த்தி அற்புதமாக கிளை சபை தொடங்க நல்ல அனுமதி நல்கி அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை உணவருந்த அற்புதமான அத்தகைய தான தர்ம நிலைகளிலே தான தர்ம நிலைகளை அத்துணை கணங்களையும் தன்னகத்தே கொண்டு அற்புதமாக அத்தகைய அன்னம் பகிர்கின்ற நற்பெரு விழாவினை நிகழ்த்த அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வருக வருக என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் தவம் காணும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஏற்றம் பெற விரும்பி உம்மோடு பயணிக்கும் அற்புதமான சீடர்களோடு சற்சங்க நிகழ்விற்கான இல்சபை கண்டு வந்தமர்ந்து அந்நிகழ்வு பயணத்தை மேற்கொண்ட சிவசபை ஆசானே வாழ்த்துகின்றோம் உம்மை அகத்தியன். உம் ஆசி நிலை பெற்று அருள்நிலை ஞான பெருமகா ஆசிகள் பெற்று உம்மோடு வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் சற்சங்க பெருவிழா ஆசிகள் வழங்கி அருள்நிலையாய் அமர்ந்து உணவுண்ணும் அற்புதமான நிகழ்வுதனிலே பிரபஞ்ச கணங்களெல்லாம் ஒன்றாக அமர்ந்து உண்ணுகின்ற நற்காட்சிதனை காண்கின்ற சீடர்கள் அவரவர்கள் அமர்ந்து உணவுண்ணுகின்ற அக்காலம் நிலையதிலே அவரவர்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் ஒன்றாக அமர்ந்து உணவுண்ணும் அற்புத நிலைதவழும் என்ற ஆசிதனை வழங்கி மகிழ்ந்து எழுகின்றோம் அகத்தியன்.
அன்னதான கைங்கரிய நிலைகள் அருள் சச்சங்க நிகழ்வில் நிகழ்ந்த பொழுது ஏற்றங்கொண்டு இந்நிகழ்வு சிறுநிகழ்வாய் நிகழ்ந்து துவங்கிய இக்கால நிலை வரும் காலமதிலே உன் கரத்தால் உயர்நிலை கொண்ட தானம் வழங்கும் அற்புத சபையாக உயர்ந்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
உயர் சபையாம் எம் சபையிலிருந்து தலைநிலை சபையாய் அமர்ந்த அந்நகரிலிருந்து வந்தமர்ந்து இறை சச்சங்க பெருவிழாவில் சரண்நிலை கொண்டு அகத்திய நாமத்தினை உரைத்து மகிழ்ந்த சீடர்களை வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எம் சபையின் நிலைதனை உயிர்நிலையாய் ஏற்று சபை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை கிளை சபை சீடர்களுக்கும் ஆசான் நிலை கொண்டோனுக்கும் ஆசிகள் வழங்கி அகத்தியன் துவங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
பெருமகா பேரினை பெற்றவளுக்கும் இவ்வகநிலையை கானக நிலையாக மாற்றி அகத்தியன் அமர்ந்து உணவுள்ளது. இறை பெருமகா பிரபஞ்ச இயற்கை சூழல் சூழ்ந்திருக்க அகத்தியன் உணர்ந்துள்ளார்.
சாப்பாடு வைங்க.
நகரும் சபை இனி நகரும் சபையாய் வலம் வருகின்ற பொழுது அற்புத நிகழ்வுகள் தாங்கி வரும் சற்சங்கங்கள் இனி வரும் காலங்களில் நிகழும் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இப்படி உண்டால் எப்படி இவனுக்கு சோறு போடுவது இல்லத்தில் என்று
நான் அப்படியே நினைச்சேன்.
அகத்தியன் உண்ணும் நிகழ்வு. அகத்திற்குள் அகத்தியன் இருந்து உணவு உண்ணுகின்ற பொழுது அற்புதமாய் சிறிதளவு உண்பான். அகத்தியனாய் மாறி உண்கின்ற பொழுது பிரபஞ்சம் உண்ணும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான். அருள் ஆஞ்சநேய கணங்களோடு உணவருந்திய அதிகாலை உணவு இவ்விடம் தனில் அற்புதமாய் அமர்ந்திருக்கும் அக்கணங்கள் எல்லாம் வரும் பதினோரு தினங்கள் இவ்விடத்தில் அமர்ந்திருப்பார்கள் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
மகாசபை கணங்கள் எல்லாம் அத்தலமிருந்தே ஏற்று பெற்று உண்டு மகிழ்கின்றன சித்தனே என்று உரைக்கின்றன.
ஓம் அகத்தீசாய நம.
சிவகூரை தலமதில் அமர்ந்து உணவுண்ணுகின்றன அகத்தியனோடு என்று உரைக்கின்றன.
ஓம் அகத்தீசாய நம.
உயர்மகா நிலை வழங்கும் கரம் அகத்தியன் கரமே, ஆற்றல் கொண்ட சிவத்தின் கரமே, சிவமகா வாலை சித்தனுடைய கரமே என்று நினைந்து இவ்வாசி பெருமகா உணவு நிலைகளை பெறுகின்ற அற்புதமான நிலையோடு நினைந்திருக்க என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
உயர் பெருமகா சூட்சமங்கள் நிறைவேறும் அற்புதமான தலம்தனிலிருந்து புறப்பட்டு வந்து அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களே, அகத்தியன்தான் உண்டு மகிழ்ந்திருக்கின்றோம் என்னும் அற்புதமான நிலையோடு நின்று வணங்கி வாழ்த்தி வருகின்ற அற்புத நிலைக்கு யாம் அருள் பெருமகா ஆசிகளை யாவருக்கும் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக
ஓம் அகத்தீசாய நம.
சாய நம.
ஜெகதீசாய நம.
பிரபஞ்சத்திற்கு அற்புதமான பிரபஞ்சம் தாரை வார்க்கும் கொடை ஏற்றம் கொண்ட அருள் நிகழ்வாய் அகத்தியன் கரமதிலிருந்து பெறும் அற்புத நிலை உயர்மகா சூட்சமங்கள் நிறைவேறும் ஆற்றலது வளர்ந்து வருகின்ற அற்புத தலமதிலிருந்து இறை சபா மகா சபையினுடைய உயர் நிலைதனை ஏற்று நின்றவனே, நின்றவுடன் ஏற்று கொண்டவனே, உமக்குள் இருக்கும் நிலையை கொன்றவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதங்கள் நடைபெறும் சபையோடு இணைநிலை கண்ட அந்நிலைதனை பெற்றவளுக்கு அகத்தியனுடைய அற்புதமான ஆசிகள்.
ஓம் அகத்தீசாய நம.
உயர் சூட்சமத்தை காணும் அற்புத கிளை சபையினுடைய ஆசானே, உயர் சூட்சமத்தை தினமும் காணும் நிலை கொண்டவனே வாழ்த்துகின்றோம். உயர் தலை கிளை நிலை சபையாம் எம் சபையின் சீடனே வாழ்த்துகின்றோம். உமக்கும் இல்லால் மழலையர் யாவருக்கும் இப்பரிசுதனை வழங்கி வருகின்றோம். ஆற்றல் கொண்டவனது தலம்தனிலிருந்து அற்புதமாய் வந்து நின்று ஏற்றுக்கொண்டு என் நிலைகளும் உயர்நிலைகளை அந்நிலைகளுக்குள் இருந்து உயர்நிலையாய் பயணிக்க அகத்தியன் யாம் ஆசிகள். உயர் சபை சீடனாய் வளம் வரும் உமக்கு நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அற்புதத்தை தக்க வைக்கும் நிலை தன்னை தாரை வார்க்கும் மைந்தனுக்கு அகத்தியன் மைந்தனுக்கு வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உயர் சபையாம் உன்னத சபையாம் இச்சபையின் ஆசானின் புத்திரியே,
அம்மா பாப்பா
ஏற்றம் கொண்ட சபைதனிலிருந்து அற்புதமாக சித்தனோடு என் நிலை கண்டபொழுதும் வளம் வருகின்ற பெருமகா நிலைதனை பெற்று வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் இல்சபை கண்டு தென்பொதிகை மலைத்தொடரின் அடிவாரத்தில் முதல் இல்சபை பொன்விழா பொன்விழா கண்டவனே வாழ்த்துகின்றோம். உம்மை அகத்தியன் நாமம் உலகெல்லாம் ஒளித்திருக்க அகத்தியனை உள்வைத்திருக்கும் சிவமகா வாலை சித்த நாமம் பிரபஞ்சமெல்லாம் ஒளித்திருக்க அயராது உழைக்கின்ற அற்புதமான ஞான சீடர்களுக்கு இவ்வுணவருந்தும் நிலைக்குள் இருக்கும் அற்புத கணங்களின் வாழ்த்துக்களை வழங்கி மகிழ்ந்து எழுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
கரைகளும் சென்று வளம் வர அகத்தியன் ஆசிர்வாதம்.